விருச்சிக ராசி நேயர்கள், ஏதாவது வேலை மாறலாம்னு நினைக்கிறேன், ஒரு பணி மாறுதல் வேணும், இல்ல எங்கேயாவது டிரான்ஸ்பர் கேட்கலான்னு இருக்கிறேன், ஒரு இடம் மாறுதல் வேணும், இந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. பணி மாறுதல், இடம் மாறுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதற்கான, தொடங்குவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பணியிடத்தில் மேலதிகாரியின் பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக. சில பேர் நம்ம என்ன பண்ணாலும் யாரும் பாராட்ட மாட்டேன்றாங்களே அப்படின்னு நினைப்போம். ஆனால் இன்றைய நாள் உங்களுடைய வேலையை உங்களுடைய மேல் அதிகாரி, உங்களுக்கு மேல இருக்கக்கூடியவங்க பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்க ஏதாவது நாங்க இடம் மாறுதல், பணி மாறுதல் பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்னா அதற்கான வேலைகளை இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம்.